இந்த எஜுகேஷன் வந்து இந்த உலகத்துடைய எஜுகேஷனை பற்றி நமக்கு தெரியும். இது யூதர்களால் நஸ்ரானிகளால் கொடுக்கப்பட்ட ஒரு எஜுகேஷன். அந்த ஒரு சிஸ்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய உலக கல்வி இன்னைக்கு நம்மள்ட்ட கிடையாது. இவங்களால உருவாக்கப்பட்ட கல்வி தான் இன்னைக்கு இருக்கு. இப்போ இது வந்து அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதரை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, மறுமை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, சொர்க்கத்தையும் நரகத்தை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது. இது ஒட்டுமொத்தமா உலகத்தை தான் நினைவுபடுத்தும். உலகத்தில் எப்படி சம்பாதிக்கணும், அடுத்தவன் எப்படி போட்டி போட்டு மேலே வரணும், நான் எப்படி செல்வந்தனாகணும், நான் எப்படி இந்த உலகத்தில் இருக்கணும், நான் நானுங்கிற கல்வி தான் இந்த உலக கல்வி. ஆனால் மார்க்க கல்வியை தேடி வரும் பொழுது இந்த உலக கல்வி தேவை, இந்த உலக கல்வி இல்லாமல் எனக்கு இருக்க முடியாது. ஆனால் எவ்வளோ நம்ம குறை சொன்னாலும் இந்த உலக கல்வி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் பயணிக்க முடியாது. அப்படி ஆயிடுச்சு இந்த உலகம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மார்க்க கல்வியோட வளரப்படக்கூடிய குழந்தை வந்து இந்த உலக கல்வியை வந்து ஒரு தேவைக்காகத்தான் எடுத்துக்கொள்ளுமே தவிர ஒரு நோக்கமாக எடுத்துக்கொள்ளாது. இந்த நோக்கமாக எடுத்துக்கொண்ட காரணத்தால தான் இன்னைக்கு மார்க்கத்தை விட்டுட்டு போறாங்க. என்னைக்கு இந்த மார்க்க கல்வியோட பயணிக்கக்கூடிய இந்த குழந்தை தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து அந்த கற்று பெற்றோர்கள்ட்ட இருந்து மதரசாக்கள் இருந்து ஆசிரியர்கள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த குழந்தை வந்து மா உலக கல்வியை தேடி போகும் பொழுது மார்க்க கல்வியை நோக்கமாக கொண்டு உலக கல்வியை ஒரு தேவைக்காக எடுத்துக்கொண்டு ரெண்டையும் சரிசமமான பாதையில பயணித்து போகுதோ, இந்த குழந்தைய நம்ம வழிகாட்டினாலும் வழிகாட்டாட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வழிகாட்டி மார்க்க கல்வியுடைய மார்க்கத்துடைய உண்மையான நோக்கத்தை அடையக்கூடிய குழந்தைய அல்லாஹ் மாத்திடுவான். ஆனா இந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய மிக முக்கியமான கடமை. அதுக்கு மேல பிரார்த்தனைகள், துஆ. யாரும் வந்து இந்த உலகத்துல நான் கல்வி கற்றுக்கிட்டேன், நான் மக்கள் மத்தியில உலம் ஒரு மார்க்க அறிஞராக செயல்பட போறேன், அல்லாஹ்வுடைய தீனுக்காக பயன்பெற போறேன்னு சொல்லி தானா விரும்பி வர முடியாது. இந்த தாவுடைய களத்தை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறது. யாரை யார் மூலியமா அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில கொண்டு போ கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அல்லாஹ் நாடுறானோ அவங்கள தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த மார்க்கத்துடைய பணியை வாங்குவான். அப்படித்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டினாங்க. அந்த அடிப்படையில பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைக்காக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், இந்த குழந்தையை நான் வளர்க்கிறேன், மார்க்க கல்வியோடு வளர்க்கிறேன், குர்ஆனோட வளர்க்கிறேன், உன்னுடைய அரபு மொழியோடு வளர்க்கிறேன், மதரசாக்களையும் இஸ்லாமிய ஸ்கூல்லையும் படிக்க வைக்கிறேன். இந்த குழந்தையுடைய நோக்கத்தை வந்து நீ உலகத்துக்காக மாத்திராத யா அல்லாஹ். இந்த உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் எடுத்து வரக்கூடிய இந்த குழந்தை வந்து நிச்சயமா இதை பெற்றுக்கொண்டு உன்னுடைய நீ உருவாக்குன இந்த மார்க்கத்துக்கு, உன்னுடைய மார்க்கத்துக்காக, உன்னுடைய தூதருடைய தூதர் கொண்டு வந்த வழிக்காக, இந்த சமூகத்துக்காக பாடுபடக்கூடிய குழந்தையா நீ இந்த குழந்தைய ஆக்கையா அல்லான்னு சொல்லி என்னைக்கு அந்த பெற்றோர்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல மனமிட்டு பிரார்த்தனை செய்கிறாங்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெற்றோர்களுடைய கவலைகளை, அந்த பெற்றோர்களுடைய உள்ளங்களை அறிந்து நிச்சயமா அந்த குழந்தைய அந்த பெற்றோர்கள் வழிநடத்தலனாலும் சரி, அல்லாஹ் வழிநடத்தி சரியான நோக்கத்தை நோக்கி அல்லாஹ் அவர்களுக்கு வழிகாட்டுவான். அந்த அடிப்படையில மார்க்க கல்வியும் உலக கல்வியும் தேவைதான் இந்த உலகத்துல. இந்த ரெண்டையும் சரிசமமா கொண்டு போகக்கூடிய கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் எவ்வளவோ வந்துருச்சு இந்த உலகத்துல. நம்ம தமிழ்நாட்டை மட்டும் தான் பார்க்கிறோம், எவ்வளவோ வந்துருச்சு இந்த உலகத்துல. அதற்காக அதை தேர்ந்தெடுத்து தன்னுடைய குழந்தையை அவங்க வளர்த்தாங்கன்னு சொன்னா இந்த அடிப்படையில இந்த சமூகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வருங்காலங்கள்ல பார்க்கும்.